வணக்கம் நண்பர்களே. இந்து தமிழிசையில் கடந்த மாதம் ஒரு நடுப்பக்க கட்டுரை சிறப்பாக இருந்தது. இதனால் சேர்ந்திசை பற்றிய ஒரு கட்டுரை, சேர்ந்திசையின் நாயகன் எம்.பி. சீனிவாசன் பற்றிய ஒரு கட்டுரை இக்பால் அகமது என்பவர் எழுதியிருந்தார். பல செய்திகளை அதை பற்றி நாம் சொல்ல முடியும். ஆனால் சிறு சிறு வீடியோவாக அதை பற்றி போட்டால் மக்களுக்கு உண்மை புரியும். சேர்ந்திசை என்பது நாம் ஒரு 30 ஆண்டுக்கு முன்னாடி கேட்டோம்னா சிறப்பாக வந்து அன்றைக்கு வானொலியில் நாம் கேட்க முடியும். அந்த சேர்ந்திசையின் பிதாமகன் தான் எம்.பி. சீனிவாசன். பாலகிருஷ்ணன் சீனிவாசன் என்றவர் எம்.பி. சீனிவாசன் என்று அறியப்படுகிறார். அவருடைய நூற்றாண்டு விழாவை தமிழக அரசு கொண்டாடும் என்றுதான் இசை விருப்பம் உள்ள அனைவரும் தெரிவிக்கின்றனர். அதற்கு உள்ள சிறப்பான விஷயம் என்னன்னா, அவர் ஒரு கம்யூனிஸ்டாக இருக்கின்றார். 1959இல் தென்னிந்திய திரைப்பட தொழில்நுட்ப கலைஞர் சங்கம் உருவாக்கப்படுகின்றது. தொழிற்சங்க சட்டம் 1926இன் அடிப்படையில் அந்த சங்கம் உருவாக்கப்படுகின்றது. அந்த சங்கத்தில் சினிமா இசை கலைஞர்கள் சங்கத்தை உருவாக்கி அதில் இணைக்கின்றார் எம்.பி. சீனிவாசன். அவருடைய மகத்தான சாதனை என்னன்னு நம்ம பார்க்கணும்னா, இன்றைக்கு வந்து கச்சேரி அந்த இசை பாடல் பதிவின் போது ரெக்கார்டிங் முடிஞ்ச உடனே பணம் வாங்கும் முறையை அவர்தான் உருவாக்கின்றார். ஒரு காலஷீட் வந்து 8 மணி நேரம் ரெக்கார்டிங் முடிஞ்ச உடனே பணத்தை வந்து இசை கலைஞர்களுக்கு இந்த திரைப்பட முதலாளிகள் பட்டுவாடா செய்யும் உறுதிப்படுத்திய நபர் தான் எம்.பி. சீனிவாசன். தொழிற்சங்க சட்டம் 1926இன் கீழ் சினிமா இசைக்கலைஞர் சங்கத்தை உருவாக்கி இன்றைக்கும் பேசப்படுகின்ற எம்.பி. சீனிவாசன் நூற்றாண்டு விழாவாக தமிழக அரசு கொண்டாட வேண்டும். ஒரு சிறப்பான கட்டுரை எழுதிய இக்பால் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.